இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்க முடியும். இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாகமானை குறித்து வேதம் சொல்லுகிறது, நாகமான் சீரிய ராஜ்யத்திலே படை தளபதியாக இருந்தான். அவன் ராஜாவினிடத்தில் கனம் பெற்ற ஒரு மனிதனாக காணப்பட்டான். சமுதாயத்திலே உயர்ந்த அந்தஸ்திலே வாழுகிறவனாக காணப்பட்டான். ஆனாலும் அவன் குஷ்டரோகியாயிருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. அவன் குஷ்டரோகியாய் இருந்ததை அவன் வீட்டில் அடிமை பெண்ணாக பிடித்து கொண்டு போகப்பட்ட இஸ்ரவேலின் சிறுமி நாகமானின் மனைவியினிடத்திலே நாகமான் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்திலே செல்வாரே என்றால் அவருக்கு சுகம் கிடைக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த சிறு பிள்ளையை அடிமை பெண்ணாக பிடித்து கொண்டு சென்றிருந்தார்கள். ஆனாலும் அவள் தன்னுடைய எதிரி அல்லது தன்னை சிறைப்பிடித்து கொண்டு போன நாகமானுக்கு அனுகூலமான ஒரு வார்த்தையை அல்லது தன்னுடைய எதிரிக்கு நன்மை செய்கின்ற ஒரு அனுபவத்தை சிறு பிள்ளையினிடத்திலே தெளிவாய் காண முடியும். எனவேதான் இவர் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்திலே சென்றால் நலமாயிருக்கும், சுகம் கிடைக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாகமான் தன்னுடைய பரிவாரங்களோடு கூட அநேக பொன் பொருளை எடுத்துக்கொண்டு தீர்க்கதரிசியினிடத்திலே வருகிறார். ஆனால் தீர்க்கதரிசி நாகமானை பார்க்கவே இல்லை. அவர் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி, நீர் யோர்தானிலே ஏழு தரம் மூழ்கும், அப்பொழுது சுத்தமாவாய் என்று சொன்ன மாத்திரத்திலே கடும் கோபம் கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. மேட்டிமையாய் காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எங்கள் தேசத்தில் உள்ள ஆப்னாரும் பர்பாரும் சிறந்ததல்லவோ என்று சொல்லி பெருமைப்பட்ட ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கும் விசுவாச வாழ்க்கையிலே மேட்டிமை, மனமேட்டிமை, பெருமையை பேசி பேசியே ஒன்றுமில்லாமல் இருக்கிற ஒரு அனுபவம் உடைந்த நபர்களை நாம் காண முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நாகமானினுடைய ஊழியக்காரர்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் நாகமானை பார்த்து, தீர்க்கதரிசி பெரிய காரியம் ஒன்றும் சொல்லவில்லையே, நீர் ஞா நீர் ஸ்நானம் பண்ணும் அப்பொழுது சுத்தமாவீர் என்று மாத்திரம்தானே சொல்லுகிறார் என்று சொல்லி அவனிடத்திலே தயவாய் பேசி அவனை தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வைப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவனுடைய ஊழியக்காரர்கள் அவனுக்காக பரிந்து அவனோடு கூட பேசின பொழுது, பட்சமாய் பேசின பொழுது அவன் கீழே இறங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் அவன் குதிரையிலே அமர்ந்திருந்தான் என்பதை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவன் கீழே இறங்கி யோர்தானிலே ஏழு தரம் மூழ்கினான். அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவனுடைய சரீரம் ஒரு சிறு பிள்ளையின் சரீரம் போல மாறிற்று. அற்புதத்தை பெற்றுக்கொண்ட நாகமான் சொல்லுகிறார், இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமியிலே வேறெங்கும் தேவன் இல்லை என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பெருமை மனமேட்டிமையை விட்டு நீ இறங்குகின்ற பொழுது, உன்னை நீ தாழ்த்துகின்ற பொழுது கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. எனவே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் உன்னை நீ கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்துகின்ற பொழுது எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு சுகம் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாகமானின் குஷ்டரோகம் நீங்கி போய்விட்டது. அவன் இஸ்ரவேலில் இருக்கிற தெய்வமே தெய்வம் என்று அறிக்கையிட்டான். சுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தராகிய இயேசுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம். தாழ்மைப்படுங்கள், தாழ்மைப்படுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அவர் உங்கள் உள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். அவருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை தருவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். இந்த தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலமாய் ஆட்கொள்ளட்டும். அற்புதத்திற்காக ஏங்கி காத்து கிடக்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். அதற்காக உம்முடைய சத்தத்திற்கு இவர்கள் கீழ்ப்படிந்து தங்களை தாழ்த்தி உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய அனுபவத்திலே கர்த்தர் பலத்த கிரியைகளை நடப்பிப்பீராக, பெரிய அற்புதங்களை செய்வீராக. நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்ற வார்த்தை இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். ஆமேன், ஆமேன்.